ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் 13ஆம் நாள் ஸ்ரீ சுபத்திரை மாலையீடு வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா எனும் தீமிதி திருவிழா 13ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா ஸ்ரீ சுபத்ரை மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதியுலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைய நிகழ்ச்சிக்கான தொண்டி கவுண்டர் வகையரா, பதப்பம் வீட்டு வகையரா, சோலை வீட்டு வகையரா, ருக்கு வீட்டு வகையரா, பெனாங்கார் வீட்டு வகையரா மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம் கனாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர்.